வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பர். இன்றைய வீடியோவில் நான் வந்து என் மகனோட ஒரு விஷயம் நான் செய்து அது வந்து கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லானது, அதை வந்து கொஞ்சம் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். சிறப்பு குழந்தைகளை வச்சிருக்கிற பெற்றோர்களுக்கு தெரியும், எங்களோட பிள்ளைகளோட வந்து ஒவ்வொரு முறையும் ஏதாச்சும் ஒரு பிஹேவியர் வந்து கொண்டே இருக்கும். இப்போ நாங்கள் ஏதாச்சும் ஒரு பிஹேவியருக்கு ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கல, அது சரியாகினா பிறகும் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ஏதாச்சும் ஒரு புது பிஹேவியரை செய்து கொண்டிருப்பாங்க. இப்போ என் மகன் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என்ன செய்வானண்டா, ஆப்பிள் சாப்பிடுவார், நல்லா நல்ல பழங்கள் சாப்பிடுவான். ஆப்பிள் வந்து கூட சாப்பிடுவான். அப்போ சாப்பிட்டுட்டு பசி அடங்கினா பிறகு என்ன பண்ணுறது, அந்த பழங்களையெல்லாம் வந்து கடிச்சு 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 அப்படியே எல்லா இடத்துலையும் போட்டு வர்றது. இப்போ சோஃபாக்கு பின்னுக்கு அந்த ஸ்டெப்ஸில் அதில் எல்லாம் வந்து அவர் அந்த கடிச்சு கடிச்சு போடுவார். அது கிடக்கிறது. நான் வந்து எந்த வேலை வந்து அதை க்ளீன் பண்ணுறது. பிறகு பார்த்தேன் இதை எப்படி நான் நிப்பாட்டுறதுன்னு பார்த்துட்டு என்ன செய்தேன்னு சொல்லி சொன்னால், அவர் அந்த கடிச்சு கடிச்சு போடுவார் தானே, அதை அவரை கொண்டு வச்சே வந்து க்ளீன் பண்ணுறேன் நான். ஏன்னா அவன் தானே போடுறான், அப்போ நீ போடுற குப்பையை நீயே க்ளீன் பண்ணுன்னு சொல்லி அவனுக்கு தொடர்ந்து வந்து அவன் குப்பை போட போட அதை வந்து க்ளீன் பண்ணி கொண்டே இருக்கிறது. அது தவிர என்ன செய்யறதுன்னு சொல்லி சொன்னால், அளவுக்கு மீறின பழங்களை வந்து அந்த பழக்கூடையில் வைக்கிறது இல்லை. இப்போ இன்றைக்கு வந்து ஒரு ரெண்டு ஆப்பிளும் ஒரு ரெண்டு மூணு ஓரேஞ்சும் தான் அவருக்கு காணுமென்று நான் நினைச்சா அந்த பழத்தை மட்டும் வை வைப்பனே தவிர மற்ற எல்லாத்தையுமே வந்து ஒளிச்சு வச்சிருவேன். ஒரு கபட் ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே வச்சு லொக் பண்ணி விட்டுறது, அவருக்கு திறக்க இயலாது. அப்போ அளவுக்கு மீறின பழங்கள் உண்டு நான் எப்போவுமே அந்த அவங்க எடுக்கிற மாதிரி வைக்கிறது கிடையாது. அடுத்தது வந்து ஒரு வேளை அவர் வந்து ஒரு ஆப்பிள் சாப்பிட்டாலுமே சில நேரத்தில் அந்த எல்லா இடத்துலையும் போட்டாருன்னு சொல்லி சொன்னால் அவரை கொண்டு வச்சே வந்து க்ளீன் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவன் வந்து அந்த பழக்கத்தை விட்டுட்டான், அந்த கடிச்சு கடிச்சு எல்லா இடத்துலையும் போடுறது. ஏன்னாண்டா அவனுக்கு வந்து நான் கொடுக்குற வேலை வந்து அதை க்ளீன் பண்ணுற வேலை. அப்போ அவருக்கு அது கஷ்டமாக இருக்குது, அம்மா என்னை க்ளீன் பண் க்ளீன் பண்ண வைப்பான்றபடியால் அவர் வந்து அதை செய்கிறத விட்டுட்டார். இப்போ உங்களோட பிள்ளைகளுக்கும் அதே போல் ஏதாச்சும் ஒரு பிஹேவியர் இஷ்யூ இருக்குதுன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வந்து சத்தம் போட்டு கத்தி கொண்டு இருந்தாலெல்லாம் அது ஒர்க் பண்ணாது. அந்த அந்த பிஹேவியரை நாங்கள் எப்படி நிப்பாட்டலாம்டா இப் இந்த மாதிரியான வழியில தான் நிப்பாட்ட முடியும். இப்போ உதாரணமாக உங்களோட பிள்ளைகள் வந்து பேப்பரையெல்லாம் பிச்சு பிச்சு போடுறாங்கன்னு சொல்லி சொன்னால் அதை வச்சுக்கொண்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டியை சேவிக்கலாம். இல்லாட்டிக்கு நீங்கள் அதை வச்சு அந்த அந்த பழக்கத்தை நிப்பாட்ட போறீங்கன்னு நினைச்சிங்கன்னா அதை வந்து இல்லைன்னா குப்பையை வந்து க்ளீன் பண்ண வைக்கலாம். அப்படி நீங்கள் எப்படி அந்த அதை வந்து ஒரு ஆக்டிவிட்டியாக மாற்றுறீங்களோ இல்லைன்னா அதை க்ளீன் பண்ண வைக்கிறீங்களோ அதை அதை அவைகளுக்கே ஒரு வேலையாக கொடுக்கல அந்த பிள்ளைகள் வந்து அதை வந்து நாளடைவில் நிப்பாட்டிடுவாங்க. நான் இது என் மகனோட ட்ரை பண்ணினான். உங்களுக்கு உங்களோட குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி பழக்கங்கள் இருந்ததுன்னா ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.